மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த விஷயத்திலையும் நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நம்மை காப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாகவே காப்பார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி. நீர் கொடுத்த வார்த்தையின்படி பிரச்சனைகளிலிருந்து, பலவீனங்களிலிருந்து, ஆபத்திலிருந்து சிக்கிக்கொள்ளாதபடி உடைய மக்களை காக்க முடியும் சமூகத்திலே வேண்டல் செய்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.